Hello friends, welcome to Velrajan Crime Diaries. இந்த உலகத்தில் தப்பு பண்ணாத மனிதர்களே இருக்க முடியாது. பட் என்னதான் நம்ம ஒரு பெரிய தப்பு பண்ணால் கூட கடவுள் செகண்ட் சான்ஸ் ஒன்று தருவார். நீ ஒரு தப்பு பண்ணிட்ட, இந்த உனக்கு இன்னொரு சான்ஸ் தரேன், இதை கரெக்ட் பண்ணிட்டு உருப்படியாக ஒரு வாழ்க்கையை வாழ ஆரம்பிங்கிற மாதிரி ஒரு சான்ஸ் கொடுப்பாரு. ஈவன் அந்த மாதிரி செகண்ட் சான்ஸ் லைஃப்பில் எல்லாத்துக்கும் கிடைக்குமாங்கிறது சொல்ல முடியாது. பட் இந்த உலகத்தில் பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டா அதுக்குரிய தண்டனையை கண்டிப்பாக ஒரு ஸ்டேஜில் அனுபவிச்சு தான் ஆகணும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வழக்கில் ஒரு பெண்மணி அவங்க வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய தவறு பண்ணிடுறாங்க. அவங்க பண்ண தவறு அவங்க வாழ்க்கையில் எல்லா ஸ்டேஜ்லையும் எப்படி அவங்கள பின்தொடர்ந்து அவங்கள எப்படி ஹாண்டிங் பண்ணுது அப்படிங்கிறதான் இன்னைக்கு நம்ம அந்த கேஸில் பார்க்க போகிறோம். இந்த உலகத்தில் இப்படியெல்லாம் கூடவா நடக்குது, இப்படியெல்லாம் கூடவா மனிதர்கள் இருக்காங்கன்னு நம்ம எல்லாத்தையும் ரொம்பவே ஆச்சரியப்படுத்த போற ரெண்டாயிரத்தி நாலாம் வருஷம் ஸ்பெயினில் இருக்க பார்சிலோனால நடந்த ஒரு வித்தியாசமான ட்ரூ கிரைம் கேஸை பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் எவ்வளவோ கிரைம் கேசஸ் கவர் பண்ணியிருக்கேன். பட் இந்த மாதிரி ஒரு கிரைமை இது வரைக்கும் நான் எந்த கேஸ்லையும் கவர் பண்ணலை. எனக்கே இந்த கேஸ் ஒரு புது அனுபவமாக இருந்தது. பார்சிலோனா சிட்டியில் அப்படி என்ன நடந்தது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் டைம் டூ செகண்ட்ஸ் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணி என்னோட வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு வழக்கம் போல என்னோட வீடியோக்கு கொடுக்குற அந்த ஸ்டார் ரேட்டிங் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு கமெண்ட்டும் லைக்கும் ரேட்டிங் தான் என்னோட வீடியோவை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்பவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் கொடுத்துட்டு இருந்த ஆதரவுக்கு மிகவும் நன்றி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் வருஷம் ஸ்பெயின்ல இருக்க லியான் அப்படிங்கிற ஊர்ல ரொசாரியா அப்படிங்கிற ஒரு பெண் குழந்தை பிறக்குது. வறுமை அப்படின்னா ஒரு கடுமையான வறுமை. இந்த குடும்பத்தில் சாப்பிட்றது கூட வழி இல்லாம ரெண்டு மூணு குழந்தைகளை வச்சுட்டு அவங்க அம்மா அப்பா கஷ்டப்பட்டு வளர்ந்துட்டு வர்றாங்க. பட் அப்படி இருந்தா கூட ரொசாரியாங்கிற இந்த குழந்தைக்கு தான் என்னதான் இவ்வளவு ஒரு கடினமான ஒரு வறுமையான சூழ்நிலையிலேருந்து வந்தா கூட தான் படிச்சு சாதிச்சு காட்டணும் அப்படின்ட்டு இந்த வறுமையிலையும் ரொம்பவே நல்லாவே படிக்க ஆரம்பிக்கிறாங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக ஸ்கூல் படிக்கிறாங்க. அதுக்கப்புறம் செக்ரட்டரியல் கோர்சஸும் படிக்கிறாங்க. அவங்க கோர்ஸ் முடிச்சதுக்கப்புறம் டெம்பரவரியாக ஒரு பேங்க்ல ஒர்க் பண்ணுறாங்க. ஃபைனலாக ஒரு மிகப்பெரிய ஒரு கம்பெனியில் ஒரு செலிபிரிட்டிக்கு செக்ரட்டரியாக ஒர்க் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது. தன்னோட பிறப்பு வேணா ஒரு வறுமையாக இருக்கலாம், பட் தன்னோட கடினமான முயற்சி மூலமாக அந்த வறுமையை ஜெயிச்சு காத்து ஒரு நல்ல ஜாப்ல உட்காந்து அவங்க குடும்பத்தையே நல்லா பார்த்துக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் வருஷம் இந்த ரொசாரியா லூயிஸ் அப்படிங்கிற ஒரு நபரை காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிறாங்க. அவரும் நல்ல வேலையில இருக்காரு, இவங்களும் நல்ல வேலையில இருக்காங்க. நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சாங்க. பணம் வந்து குமிய ஆரம்பிக்குது. இவங்களுக்கு ஸ்கேண்டல் அப்படிங்கிற ஒரு பெண் குழந்தையும் பிறக்குது. சொந்தமா ஒரு மிகப்பெரிய வீடு வாங்குறாங்க. ஏன் ஒரு போட்டு கூட வாங்குறாங்க. ஈவன் அந்த காலத்துல போட்டு வச்சிருக்கிறது ஒரு மிகப்பெரிய பணக்காரங்க தான் வச்சிருப்பாங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது ஒரு மிகப்பெரிய வீடு, போட்டு, குடும்பம், குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஃபேமிலி லைஃபும் சரி, இவங்களோட அஃபிஷியல் பர்சனல் லைஃப் எல்லாமே ரொம்ப சந்தோஷமா போயிட்டு இருக்கு. இப்படியே பல வருடங்கள் உருண்டோடி போகுது. இந்த ரொசாரியாவோட ஜாப் நேச்சர் எப்படி இருக்குன்னா, இவங்க மிகப்பெரிய செலிபிரிட்டிக்கு செக்ரட்டரியா இருக்கிறதுனால அடிக்கடி இவங்க நாடு விட்டு நாடு டிராவல் பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். அந்த மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சாம் வருஷம் பாரிஸுக்கு ஒரு கான்ஃபரன்ஸ்க்காக போகும்போது அங்க தான் கூட வேலை பார்க்குற ஜான் அப்படிங்கிற ஒரு நபரை பார்க்குறாங்க. அந்த நபர் கூட இவங்களுக்கு இல்லீகலாக ஒரு அஃபையர் ஏற்படுது. ஸோ ரெண்டு பேருமே திருமணம் தாண்டிய உறவுல ஈடுபட ஆரம்பிக்கிறாங்க, காதலிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இவங்க பாரிஸ்லேருந்து திரும்ப ஸ்பெயினுக்கு வந்ததுக்கு அப்புறம் கூட ஜான் அப்படிங்கிற அந்த நபரோட நினைவுல இருபத்தி நாலு மணி நேரமும் திளைக்க ஆரம்பிக்கிறாங்க. Because நீண்ட நாள் ஆனதுக்கு அப்புறம் இவங்களுக்கு திருமண வாழ்க்கையும் போர் அடிக்க ஆரம்பிக்குது. இவங்களுக்கு என்னதான் பதினாலு வயசுல ஒரு பெண் குழந்தை இருந்தா கூட இப்போ புதுசா கிடைச்ச காதலர் மேல அவங்களுக்கு அளவுக்கு அதிகமான மோகம் ஏற்பட ஆரம்பிக்குது. ஒரு ஸ்டேஜில் அந்த காதலர் நம்ம ஏன் திருமணம் பண்ணிக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி கூட முடிவு பண்றாங்க. அப்ப என்ன பண்றாங்க, ஒரு நாள் பாரிஸுக்கு இன்னொரு டைம் கான்ஃபரன்ஸுக்கு போகும்போது அவங்க காதலர் என்ன சொல்றாருன்னா, நம்ம ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கலாம், நீ ஸ்பெயின்லேருந்து இங்கே வந்துரு, உனக்கு நான் இங்கேயே இப்போ நீ வாங்கிட்டு இருக்க சம்பளத்தை விட ரெண்டு மடங்கு அதிகமாக சம்பளம் கிடைக்கிற மாதிரி ஒரு வேலை வாங்கி தர்றேன்னு சொல்லிட்டு ஒரு கமிட்மெண்ட் கொடுக்குறாரு. அதே மாதிரி ஒரு வேலையும் வாங்கி தர்றாரு. இப்போ இந்த ரொசாரியாக்கு பாரிஸ்ல ஒரு வேலை கிடைக்குது, நிறைய சம்பளம் கிடைக்குது, தனக்கு பிடிச்ச காதலர் இருக்காரு. அப்ப ஸ்பெயின்ல இருக்க தன்னோட குடும்பம் தனக்கு தேவையில்லைங்கிற மாதிரி முடிவு பண்ணிட்டு அந்த குடும்பத்தை அப்படியே அபண்டன் பண்ணிட்டு போயிடுறாங்க. தன்னோட கணவர்கிட்டயோ குழந்தைகிட்டயோ ஒரு வார்த்தை கூட சொல்லாம பாரிஸுக்கு போயிட்டு தன்னோட காதலர் கூட புதுமையான ஒரு வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கிறாங்க. இது கொஞ்ச நாள் கழிச்சு தான் அவங்க கணவருக்கு தெரிய வர ஆரம்பிக்குது, தன்னோட மனைவி வேற ஒரு நபர் கூட போயிட்டாங்கன்னு. அதனால இப்போ அவர் கோர்ட்ல ஒரு மனு தாக்கல் பண்ணி ஒரு லீகலான ஒரு டிவோர்ஸ் ப்ராசஸ் அவங்க கிட்ட இருந்து வாங்கிக்கிறாரு. ஆட்டோமேட்டிக்கலா இந்த பதினாலு வயசு குழந்தையோட கஸ்டடி இந்த கணவர் லூயிஸுக்கு கம்ப்ளீட்டா போயிருது. ஸோ இவங்க பாரிஸ்ல காதலரோட வாழ்றாங்க. இங்க அவங்க கணவர் தன்னோட குழந்தையோட ஃபுல் கஸ்டடி எடுத்துட்டு இவர் ஸ்பெயின்லேயே அவரோட வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கிறாரு. தன்னோட காதல் கூட ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை ஆரம்பிக்கலான்ட்டு பாரிஸுக்கு போன இந்த ரொசாரியாக்கு அங்க ஒரு மிகப்பெரிய பேரதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த காதலர் இவங்களை திருமணம் பண்ணிக்கிறதுக்கு ரெடியா இல்லை. கொஞ்ச நாள் நம்ம சேர்ந்து வாழ்ந்து பார்ப்போம், அப்புறம் திருமணம் பண்ணிக்கலாங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. சரி ஓகே, கொஞ்ச நாள் கழிச்சு எப்படி திருமணம் பண்ணிக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆசையில இவங்க இருந்துட்டு வராங்க. இந்த டயத்துல அவங்க காதலர் இந்த ரொசாரியாங்கிற பெண்மணிக்கு நிறைய தவறான கெட்ட பழக்கங்களை பழக்கி விட ஆரம்பிக்கிறாரு. ஃபர்ஸ்ட் நிறைய இவங்களை குடிக்க வைக்கிறாரு. அதுக்கப்புறம் போதை பழக்கத்துக்கு அடிமையாக்க ஆரம்பிக்கிறாரு. இவங்க இந்த பழக்கத்துக்கு அடிமையாக விட்டு இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சம்பளத்துல கிடைச்ச வேலைக்கும் சரியா போகாதனால இப்போ அந்த வேலையும் போயிடுச்சு. இப்போ தன்னோட காதலர் என்ன சொல்றாரு, நீ வேலை வெட்டி இல்லாம வீட்டில் இருக்க, நான் என்னோட சொந்த பணத்தை போட்டு ஒன்றை சப்போர்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த காதலரும் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இந்த ரொசாரியாவை கழட்டி விட்டு போயிடுறாரு. இப்போ முகம் தெரியாத பல நபர்கள் பழக்கம் இல்லாத அந்த பாரிஸ் அவள் போயிட்டு ஸ்ட்ரகிள் ஆகிக்கிறாங்க. வேலை இல்லை, குடிப்பழக்கத்துக்கு அடிமை ஆயிட்டாங்க, என்ன பண்றதுன்னே தெரியல. சரி இனிமேல் இந்த ஊர்ல இருந்தா நம்மளால சர்வே ஆக முடியாது, தன்னோட சொந்த நாடான ஸ்பெயினுக்கே போலான்ட்டு இப்ப ஸ்பெயின்ல இருக்க பார்சிலோனா சிட்டிக்கு திரும்ப வர்றாங்க.
இப்போ தன்னோட குடும்பத்தோட திரும்ப ஜாயின் பண்ணுறதுக்காக முயற்சி பண்ணுறாங்க. பட் அவங்க கணவர் முடியவே முடியாதுன்னு சொல்லிடுறாரு. ஏன்? அவங்களோட பெண் குழந்தை கூட நீ எங்களை வேணான்னு தூக்கி எறிஞ்சிட்டு தானே போன, இப்போ எதுக்கு வந்த, உன் கூட எங்களுக்கு வாழ பிடிக்கலன்னு சொல்லிட்டு அவங்களும் எப்படியோ அபண்டன் பண்ணிடுறாங்க. பட் இந்த டயத்தில் இந்த ரொசாரியாவோட அம்மாக்கும் இவங்க மேலே கோபம் இருந்தால் கூட, என்னதான் தன்னோட பொண்ணு தப்பு பண்ணிட்டு போனா கூட தன்னோட பெண் அப்படிங்கிறதுனால அவ ரோட்ல அனாதையா நிற்கிறா அப்படிங்கிறதுனால இந்த ரொசாரியாவோட அம்மா அரவணைச்சு தன்னோட சேர்ந்து வச்சுக்கிறாங்க. ஸோ கொஞ்ச நாள் ரொசாரியா தன்னோட அம்மா கூட இருந்துட்டு வராங்க. சரி ஓகே, இப்போ ஒரு கடினமான சூழ்நிலை தன்னோட அம்மா கூட இருக்கும் அப்படின்னா அவங்க என்ன பண்ணணும்? ப்ராப்பராக ஒரு வேலைக்கு போகணும், எந்த ஒரு கெட்ட பழக்கத்துக்கும் அடிமையாகாமல் இருக்கணும், அவங்க அம்மாவையும் சேர்த்து தான் பார்த்துக்கணும். பட் தன்னோட அம்மா கூட இருக்கும்போதும் சரி வேலைக்கு போகாமல் அவங்க அம்மா கிட்ட இருக்க காசை வாங்கிட்டு குடிச்சிட்டு இருக்க விட்டு அவங்க அம்மாக்கே ஒரு நாள் கடுப்பாயிடுச்சு. இனிமேல் ஒன்றை வச்சு என்னால் பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு ரொசாரியாவோட அம்மாவே அவங்கள வீட்டை விட்டு அடிச்சு துரத்திடுறாங்க. ஒரு காலத்தில் ஒரு பேங்க்லேயும் சரி இல்லை ஒரு மிகப்பெரிய செலிபிரிட்டிக்கு செக்ரட்டரியை வேலை பார்த்து லட்சக்கணக்கில் பணத்தை சம்பாரிச்சிட்டு இருந்த இந்த ரொசாரியோ இப்போ ஒருவேளை சாப்பாட்டு கூட வழி இல்லாமல் தங்குறதுக்கு இடம் இல்லாமல் ஹோம்லெஸ்ஸாக நடுத்தருவில் விடப்படுறாங்க. அவங்க அம்மாவும் அடித்து துரத்துனதுக்கு அப்புறம் எங்கே போகிறதுன்னு தெரியாமல் பிளாட்ஃபார்மில் படுத்து தூங்குறாங்க. பக்கத்தில் இருக்க ஏடிஎம் மிஷினில் படுத்து தூங்குறாங்க. அங்கங்கே இருக்கிற ஷாப்பில் இருக்க ஷெல்டருக்கு கீழே படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாங்க. பட் கடும் குளிர் வரும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க நல்லா சம்பாதிக்கும் போது ஒரு காஸ்ட்லியான ஒரு கோட்டு வாங்கி வச்சுருந்தாங்க. அந்த கோட்டை போட்டு தான் மேனேஜ் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இவங்க ஹோம்லெஸ்ஸாக இருக்கும்போது அந்த கோட்டையும் இன்னொரு நபர் திருடிட்டு போயிடுறாரு. இப்போ சரியான சாப்பாடு இல்லாமல், குளிருக்கு சரியான ஆடை இல்லாமல், இருக்க இடம் இல்லாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ நைட்டு எங்கே தங்குறதுன்னு பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய அப்பார்ட்மெண்ட் இருக்கு. அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு கீழே ஒரு ஏடிஎம் மிஷின் இருக்கு. அந்த ஏடிஎம் மிஷினுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன லாபி மாதிரி இருக்கு. ஸோ அந்த லாபியில் எப்படியோ பெர்மிஷன் கேட்டுட்டு இரவு முழுக்க அந்த லாபியில் தான் தங்க ஆரம்பிக்கிறாங்க. அதுவும் நவம்பர் டிசம்பர் மாதத்தில் கடும் குளிர் பயங்கர அதிகமாக இருக்கும். ஈவன் அவங்க ஏடிஎம் மிஷின் பக்கத்தில் இருக்க லாபியில் படுத்து தூங்கினா கூட நிறைய அட்டைப்பெட்டிகளை கீழே வச்சு சுற்றி அரவணைப்பாக வச்சு இருக்கிற துணிகள்லாம் போர்த்திட்டு தூங்கினா மட்டும்தான் குளிர்லேருந்து அவங்களால தப்பிக்க முடியும். ஸோ இப்போ பகலும் இரவும் அவங்களோட முழு நேரமும் இந்த ஏடிஎம் மிஷினுக்கு பக்கத்தில் இருக்க லாபியில தான் இருக்க ஆரம்பிக்குது. ஜென்ரலாக ஒருத்தவங்க வாழ்க்கையில இவ்வளவு கொடூரமான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படும் போது அவங்களுக்கு மனநிலையில ஒரு கடுமையான பாதிப்பு ஏற்படும். ஏற்கனவே இவங்க போதை மருந்துக்கு அடிமையானவங்க. ஈவன் இப்போ ஹோம்லெஸ்ஸாக இருக்கும்போது யாராவது இவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு காசு கொடுத்தா கூட அதை சரியாக சாப்பிட்றதுக்கு பயன்படுத்தாமல் போய் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றதுக்கு பயன்படுத்துகிறாங்க. ப்ளஸ் இவங்களோட மனநிலையும் சரியில்லாமல் இருக்கிறதுனால இவங்களை ரோட்டில் பார்க்குறப்போ ஒரு ஹோம்லெஸ்ன்னு கூட சொல்ல முடியாது, ஒரு பிச்சைக்காரன் மாதிரி தான் ஒரு ஸ்டேஜில் இருக்கிறதுனால இவங்களை பார்த்து ஒரு பரிதாபப்படுற மாதிரி சூழ்நிலை தான் எல்லாருக்குமே ஏற்படுது. ஒரு ஸ்டேஜில் இவங்களோட இந்த பரிதாபமான நிலைமையை பார்த்துட்டு அவங்க குடும்ப உறவுகள் உதவி செய்யறதுக்கு முன் வர்றாங்க. அவங்களோட முன்னாள் கணவரும் அவங்களோட பொண்ணும் என்ன பண்றாங்க, கவர்மெண்ட் கிட்ட உதவி கேட்டு இந்த மாதிரி ஹோம்லெஸ் பீப்புளுக்குன்னு ஒரு பென்ஷன் வாங்கி தருவாங்க. ஒரு குறைவான சின்ன அமௌண்ட்டாக இருந்தால் கூட அட்லீஸ்ட் அது அவங்க சாப்பிட்றதுக்கு உதவியாக இருக்கும். எப்படியோ கவர்மெண்ட் கிட்ட சரியாக அப்ளை பண்ணி அந்த பென்ஷனை இவங்களுக்கு வாங்கி தராங்க. பட் அட்லீஸ்ட் அந்த அமௌண்ட்டை வச்சுட்டாவது இவங்க வாழ்க்கையை தள்ளலானா பென்ஷனில் வர கொஞ்சம் அமௌண்ட்டையும் எடுத்துட்டு உடனே போய் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டு காலி பண்ணிடுறாங்க.
இப்படிதான் இந்த ரொசாரியாவோட நாட்கள் நகர்ந்து போயிட்டு இருக்கு. ஓகே, ஒரு பெண்மணி சரியான கேரக்டரா இல்ல ஒரு தவறான பாதைக்கு போயிட்டு தன்னோட வாழ்க்கையை தொலைச்சிட்டு நிக்கிறாங்க. இதுல என்ன கிரைம் இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். பட் இந்த கதையை இங்க இருந்து தான் ஆரம்பிக்குது. டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி ரெண்டாயிரத்தி நாலாம் வருஷம் வழக்கம் போல இந்த ரொசாரியா தான் எந்த ஏடிஎம்க்கு பக்கத்தில் இருக்க ஒரு லாபியில படுக்கிறோமோ அந்த லாபியில போய் தூங்க போறாங்க. அந்த ஏடிஎம்ல ஒரு சிசிடிவி கேமரா இருக்கு. அந்த சிசிடிவி கேமரா இந்த ஏடிஎம்குள்ள யாரு வந்துட்டு போறாங்க அப்படிங்கிறத ரெக்கார்ட் பண்ணோம். பட் ஒன்ஸ் இந்த ஏடிஎம்குள்ள வந்துட்டு அந்த லாபிக்கு உள்ள போயிட்டா அந்த லாபிக்குள்ள என்ன நடக்குது அப்படிங்கிறது இந்த சிசிடிவி கேமரால ரெக்கார்ட் ஆகாது. வழக்கம் போல அந்த லாபியில போய் படுத்து தூங்க போறாங்க. பட் இந்த நாள் டிசம்பர் மாசம் பதினாறாம் தேதி ரெண்டாயிரத்தி அஞ்சாம் வருஷம் இந்த ரொசாரியாவோட வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய கொடூரமான நாளா இருக்க போகுது அப்படின்னு தெரியாம வழக்கம் போல அந்த ஏடிஎம் மிஷினுக்கு லாபியில தூங்க போறாங்க. டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி நைட்டு கரெக்டாக பத்து பத்து மணிக்கு இந்த ரொசாரியோ அந்த ஏடிஎம்க்கு உள்ள நுழைஞ்சு அதுக்கு பக்கத்தில் இருக்க அந்த லாபியில் படுக்க போறாங்க. இந்த காட்சிகள் அந்த அந்த ஏடிஎம்ல இருக்க சிசிடிவியில் பதிவாயிருக்கு. அதுக்கப்புறம் உள்ளே போனவங்க நிறைய கார்ட்போர்டு அந்த அட்டைப்பெட்டிகளை எடுத்து வச்சு தன்னோட படுக்கிறதுக்குரிய எல்லா செட்டப்பையும் பண்ணிட்டு நிம்மதியாக வழக்கம் போல போய் தூங்க ஆரம்பிக்கிறாங்க. நைட்டு கரெக்டாக ஒன்று முப்பத்தெட்டு மணிக்கு ரெண்டு டீனேஜ் பசங்க இந்த ஏடிஎம்குள்ள வர்றாங்க. பதினெட்டு வயசு மதிக்கத்தக்க ரிச்சர்ட் அப்படிங்கிற பையனும் அவங்க கூட இதே மாதிரி பதினெட்டு வயசு மதிக்கத்தக்க ஓரியால் அப்படிங்கிற ரெண்டு பேரும் வர்றாங்க. நைட்டு எதுக்காக ஏடிஎம் மிஷினுக்குள்ள வரணும்? பணம் எடுத்துட்டு அவங்க வேலையை பார்த்து போயிட்டே இருக்கணும். அப்படி பணம் எடுக்க உள்ள வரும்போதான் இந்த ரெண்டு சின்ன பசங்களும் நோட் பண்றாங்க. இந்த பக்கம் மூலையில ஒரு ஹோம்லெஸ் ஒரு பெண்மணி படுத்திருக்கிறத பாக்குறாங்க. ஹோம்லெஸ் அப்படின்னா பல நாள் அவங்க குளிக்க மாட்டாங்க, துவைக்காத பல ஆடைகளை தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால அவங்க உடம்புல இருந்து கண்டிப்பாக ஒரு பேட் ஸ்மெல் வரும். இந்த பேட் ஸ்மெல்லை பார்த்தவொன்னே இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பயங்கர இரிட்டேட் ஆயிடுச்சு. அந்த பேட் ஸ்மெல்லை வச்சுட்டு அந்த பெண்மணியை போய் எழுப்பிட்டு அவங்கள கேலி பேசுறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, சி எனக்கு தூக்கம் வருது, என்ன தொந்தரவு பண்ணாத அப்படிங்கிறாங்க. சி நான் உன்கிட்ட வம்பு பண்ணணும், நீ என்ன தூங்குற அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பெண்மணியை ஒரு எத்து எத்துறாங்க. உடனே அவங்களுக்கு பயங்கர ஷாக் ஆகி அப்படியே எந்திரிச்சு உட்காந்துக்கிறாங்க. அந்த பெண்மணி கெஞ்சுறாங்க, சி நான் தூங்கணும் என்ன விடுன்னு கேட்குறாங்க. பட் இவங்க ரெண்டு பேரும் விடுற மாதிரி இல்லை, எங்களுக்கு என்டர்டைன்மெண்ட் வேணும், நீ என்னத்தை தூங்க போற அப்படின்னு ஒரே அறை அந்த பெண்மணி இந்த பக்கம், இவன் ஒரு அறை இந்த பக்கம். அவங்க அப்படியே திகைச்சு போய் நிற்கிறாங்க. ஏடிஎம்முக்கு பணம் எடுத்துட்டு வந்தால் எடுத்துட்டு போங்கடா, எதுக்குடா நான் பேசாமல் படுத்திருக்கேன், என்ன போய் இந்த டார்ச்சர் பண்றீங்க அப்படின்னு கேட்டதுக்கு நாங்கள் அப்படித்தான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்றானுங்க. உடனே அதில் ஒருத்தன் என்ன பண்றான், ஏடிஎம் மிஷினில் ஒரு சின்ன குப்பை தொட்டி மாதிரி வச்சிருப்பாங்க. அந்த குப்பை தொட்டி எடுத்து இந்த ரொசாரியா மேலே அப்படியே கொட்டுறான். அதில் இருக்கிற எல்லா குப்பையும் இவங்க மேலே விழுக ஆரம்பிக்குது. இவங்களுக்கு என்ன பண்றதுனே தெரியல.
அதுக்கப்புறமா அப்படி பயங்கரமாக சிரிக்கிறாங்க, கேலி பண்ணுறாங்க. என்னதான் ஹோம்லெஸ்ஸாக இருந்தால் கூட அவங்களும் மனுஷங்க தான், அவங்களுக்கும் உணர்ச்சிகள் இருக்கும், உணர்வுகள் இருக்கும். இப்படி தன்னை கேலி பேசுகிறாங்களே அப்படின்னு ரொசாரியாவுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. இந்த பசங்க இதோட நிப்பாட்டுறாங்களான்னு பார்த்தா அப்படி நிப்பாட்டலை. ஏடிஎம்க்கு வெளியில போயிட்டு அங்கே இன்னொரு குப்பை தொட்டி இருக்கு. அந்த குப்பை தொட்டியை எடுத்துட்டு வந்து இந்த ரொசாரியா மேலே போடுறாங்க. அப்போ ரொசாரியாவுக்கு பயங்கர கடுப்பாயிருச்சு. But she was helpless. என்ன பண்றதுனே தெரியல. அதுக்கப்புறம் சின்ன சின்ன பொருட்களை எடுத்து இந்த ரெண்டு பேரும் ரொசாரியாவோட தலையிலே தாக்க ஆரம்பிக்கிறாங்க. ஈவன் பக்கத்தில் ரோடு வேலை நடக்கிறப்போ ஜஸ்ட் ஒரு டேஞ்சர் சைன் மாதிரி ஒரு கூம்பு மாதிரி ஒரு ஆப்ஜெக்ட் வச்சிருப்பாங்க. அந்த ஆப்ஜெக்டை எடுத்துட்டு வந்து ரொசாரியா தலையிலே ஒரு அடி அடிச்சான். அவங்களுக்கு ஒரு செகண்ட் தலையே சுத்திருச்சு, என்ன பண்றதுனே தெரியல. அப்பவும் அந்த ரெண்டு பசங்களும் அடங்குற மாதிரி தெரியல. எங்களுக்கு இன்னும் நிறைய தேவைப்படுது, இரு நாங்கள் நிறைய பொருளை எடுத்துட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பேரும் ஏடிஎம் வாசல்லேருந்து வெளியில போக விட்டு ரொசாரியா சுதாரிச்சுட்டாங்க. இவங்க போயிட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பா தன்னை உயிரோடு விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு போயிட்டு அந்த ஏடிஎம் டோரை உள்ள இருந்து லாக் பண்ணிடுறாங்க. அது கண்ணாடி டோரு. இந்த பசங்க ரெண்டு பேரும் போயிட்டு வந்து பார்க்கும்போது ஏடிஎம் டோர் லாக்காக இருக்கிறத பார்த்து பயங்கர கடுப்பாயிட்டாங்க. நீ வீடு வாசல் இல்லாத ஒரு பெண்மணி எங்களையே நீ டீஸ் பண்றியா, என்ன செய்யறோம் பாருன்ட்டு அந்த கதவை இப்படி உடச்சிட்டு உள்ள வர ட்ரை பண்றாங்க. பட் ஏடிஎம் கதவு லாக் ஆயிருக்கு. ஒரு ரெண்டு நிமிஷம் நின்று கத்திட்டே இருக்கானுங்க. அதுக்கப்புறம் அந்த ரெண்டு பசங்களும் போயிட்டாங்க. இப்போ ரொசாரியா என்ன நினச்சிக்கிட்டாங்க, சரி ஓகே போய் தொலைஞ்சிட்டாங்க, இனிமேல் போய் நிம்மதியாக தூங்கலான்ட்டு வழக்கம் போல தான் எங்கே படுத்திருந்தோமோ அந்த இடத்துல போய் படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படியே ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் போயிருது. காலையில நாலு முப்பத்தெட்டு மணிக்கு பதினேழு வயசு மதிக்கத்தக்க ஜுவான் அப்படிங்கிற ஒரு பையன் வந்து கதவை தட்டுறான். அவன் என்ன சொல்றான், இப்படியே கதவை தட்டிட்டு தட்டிட்டு பார்க்குறான். அப்போ இவங்க எந்திரிச்சு வர்றாங்க. ரொசாரியா ரொசாரியா என்ன வேணும்னு கேட்குறாங்க. அப்போ இந்த பையன் என்ன சொல்கிறான், ஏடிஎம் கார்டை எடுத்து காமிச்சிட்டு நான் ஏடிஎம் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். சரி ஓகே ஏடிஎம் யூஸ் பண்ணுறதுக்கு யாரோ வந்திருக்காங்கன்ட்டு அந்த கதவை இவங்க திறந்து விடுறாங்க. இதுதான் ரொசாரியா அவங்க வாழ்க்கையில பண்ண மிகப்பெரிய தவறு. இந்த கதவை திறந்து விட்டதுக்கு அப்புறம் அவங்க வாழ்க்கையில என்ன நிகழ்ந்தது அப்படிங்கிறது உண்மையிலேயே நம்ம கற்பனையில கூட நினைச்சு பார்க்க முடியாத கொடூரம். காலையில நாலு முப்பது மணிக்கு இந்த ஏடிஎம்ல பணம் எடுக்க வந்த பதினேழு வயசு பையன் ஜுவான் யாரும் கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த ஹோம்லெஸ் பெண்மணியை ரொம்பவே கொடுமைப்படுத்திட்டு போனேன் அந்த ரிச்சர்ட் அண்ட் ஓரியல் அப்படிங்கிற ரெண்டு டீனேஜ் பசங்களோட ஃப்ரெண்டு தான் இந்த ஜுவான் அப்படிங்கிற இந்த பையனும். இப்போ இவங்க மூணு பேத்துக்குமே அந்த ஏடிஎம் மிஷினுக்குள்ள அக்சஸ் கிடைச்சிருக்கு. இந்த பெண்மணியை கொடுமைப்படுத்துறதுக்கு இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு. அப்ப அந்த ரிச்சர்ட் அண்ட் ஓரியல் ரெண்டு பேருமே உள்ள வந்துட்டு இந்த ரொசாரியாவை பார்த்து சொல்றாங்க, நீ என்னமோ உள்ள கூடி கதவை பூட்டிட்ட உன்னை விட்டுட்டு போயிடுவோன்னு பாக்குறியா, இரு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஜுவான் அப்படிங்கிற பையனை காவலுக்கு வச்சுட்டு போறாங்க. இந்த பெண்மணி திரும்பவும் இந்த ஏடிஎம் டோரை லாக் பண்ணிருக்க கூடாதுன்னு. இந்த ஏடிஎம் மிஷினுக்கு பக்கத்திலேயே ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்துட்டு இருக்கு. அங்க ஒரு மிகப்பெரிய கட்டை கம்பு அப்படின்னு ஸ்ட்ராங்கான ஆப்ஜெக்டை எடுத்துட்டு வந்து இந்த ரிச்சர்ட் அண்ட் ஓரியால் ரெண்டு பசங்களும் இந்த ஹோம்லெஸ் பெண்மணியை தலையிலேயே அடிக்கிறாங்க, ஃபேஸில் அடிக்கிறாங்க. எங்க பார்த்தாலும் ரத்தங்கள் வழிஞ்சிட்டு இருக்கு. சரி இதோட விட்டுட்டு போயிடுவாங்களான்னு பார்த்தா திரும்ப அந்த பசங்க என்ன சொல்றாங்க, இன்னுமே எங்களுக்கு முடியல, உன் மேலே கொலை வெறியில இருக்கோம், ஏய் ஜுவான் நீ இங்கே இருடா, இந்த பெண்மணி கதவு போட்டாமல் பார்த்துக்கூடா, நாங்கள் வர்றோம்னு சொல்லிட்டு திரும்ப அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடக்கிற இடத்துக்கு போயிட்டு ஒரு மிகப்பெரிய பிளாஸ்டிக் கண்டெய்னர் எடுத்துகிட்டு வராங்க. அதில் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் இருக்க மாதிரி தின்னர் அப்படிங்கிற மாதிரி ஒரு மெட்டீரியல் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு யூஸ் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட நம்ம பெட்ரோல் மாதிரி தான், ஈஸிலி ஃப்ளேமபிள், கண்டிப்பாக நெருப்பு பட்டா ஈஸியாக பற்றிக்கும். உடனே இந்த ஜுவானுங்கிற பையன் என்ன பண்ணுறான், அந்த இருபத்தஞ்சு லிட்டர் கண்டெய்னரை வாங்கிக்கிறான். இந்த ஏடிஎம் மிஷினுக்கு உள்ள இருக்கிற லாபியில் அந்த Homeless பெண்மணி ரொசாரியா உயிருக்கு பயந்துட்டு நடுங்கிட்டு இப்படியே போயிட்டு அந்த கார்னரில் உட்காந்துருக்காங்க. இந்த பசங்க என்ன பண்ணுறானுங்க, சுற்றியே அப்படியே ஃபுல்லாக அந்த திண்ணரை ஊற்றி விட்றாங்க. அப்படி ஊற்றி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த பெண்மணிக்கு தெரியுது இவங்க அடுத்து என்ன பண்ண போறாங்கன்ட்டு. அந்த ஜுவான் இருபத்தஞ்சு லிட்டர் திண்ணரை ஃபுல்லாக அந்த பெண்மணியை சுற்றி ஊட்டி விட்டதுக்கு அப்புறம் இவன் வெளியில வந்துடுறான். இப்போ ரிச்சர்ட் அண்ட் ஓரியால் ரெண்டு பேரும் மட்டும்தான் அந்த ஏடிஎம்மோட வாசல்ல நிக்கிறாங்க. அப்போ அந்த ரிச்சர்ட் என்ன பண்றான், ஸ்மோக் பண்ணிட்டு இருக்கான். அப்படி ஸ்மோக் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் ஸ்டைலா அந்த சிகரெட் பட்டா அப்படியே அந்த திண்ணரை நோக்கி இப்படி விடுறான். அந்த திண்ணரில் போய் இந்த சிகரெட் பட்டு பட விட்டு சரி ஒரு பாம் பிளாஸ்ட் ஆன மாதிரி அப்படியே அந்த ஏடிஎம் மிஷினை வெடிச்சு செதற ஆரம்பிக்குது. உள்ள எங்க பார்த்தாலும் நெருப்பா இருக்கு. உடனே ரிச்சர்ட் சடனா எஸ்கேப் ஆயிடுறான். அதுக்கப்புறம் அந்த ஓரியாளுங்கிற பையன் தான் கடைசியா ஏடிஎம்ல இருந்து வெளியில போறான். இவ்வளவு ஹீட் வரும்போது ஏடிஎம்ல இருக்க சிசிடிவி கேமராவும் ஒர்க் பண்றதை ஸ்டாப் பண்ணிடுச்சு. பட் கடைசியில் இந்த சிசிடிவி கேமரால பதிவான காட்சிகளை ஓரியல் அப்படிங்கிற அந்த நபரோட கோபம் கலந்த தான் வாழ்க்கையில் ஏதோ மிக பெருசா ஒரு சாதிச்சிட்டோம், ஒரு பெண்மணியை பழி வாங்கிட்டோம் அப்படிங்கிற ஒரு இருமாப்பு அவனோட கண்ணில் தெரிஞ்சு ஒரு சக்காஸ்டிக்கா அப்படி ஒரு லுக்கு விட்டுட்டு போனான். அதுதான் அந்த ஏடிஎம்ல கடைசியா பதிவாயிருந்திருக்கு. ஸோ திடீர்னு ஒரு ஏடிஎம்ல அதுவும் மேலே ஃபுல்லாக அப்பார்ட்மெண்ட் இருக்கு, பக்கத்தில் இருக்க லாபியில் ஃபுல்லாக நெருப்பு பரவ ஆரம்பிக்கிட்டு உடனே ஃபயர் சர்வீஸ் கால் பண்ணுறாங்க. அடுத்த டென் மினிட்ஸ்க்குள்ளே ஃபயர் டிபார்ட்மெண்ட் வந்து இந்த நெருப்பை ஃபுல்லாக அணைச்சிட்டு செக் பண்ணி பார்க்கும்போதான் உள்ள ஒரு பெண்மணி ஆல்மோஸ்ட் கருகிய நிலையில் இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தஞ்சு எழுபது பர்சன்டேஜ் அந்த பெண்மணியோட உடல் கருகி இருக்கு. பட் அவங்க உடம்புல கொஞ்சம் உயிர் இருந்ததுனால உடனே போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுறாங்க. பட் எவ்வளவு போராடியும் அவங்க உடம்பு கிட்டத்தட்ட செவன்டி பர்சன்டேஜ் பேர்ன் ஆனதுனால அவங்களோட உள் உறுப்புகள் உடல் உறுப்புகள் எல்லாமே சிதைஞ்சு போனதுனால கடைசி வரைக்கும் இந்த ரொசாரியாவோட உயிரை டாக்டர்ஸால காப்பாற்ற முடியல. காலையில ஒன்பது முப்பது மணிக்கு ஹாஸ்பிட்டல்லையே இந்த ரொசாரியா பரிதாபமா இறந்து போயிடுறாங்க. இப்போ போலீஸ் அந்த கிரைம் சீனை ஃபுல்லாக செக் பண்ணி பார்க்கும்போது இது ஒரு ஆக்சிடென்டா வந்த நெருப்பு கிடையாது, பர்பஸோ யாரோ ஏதோ ஒரு லிக்யூட் ஊற்றி இந்த இடத்துல நெருப்பு வச்சிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது. பட் போலீஸுக்கு இந்த கேஸ்ல இருக்க ஒரே தடயம் அந்த சிசிடிவி காட்சிகள் மட்டும்தான். கடைசி வரைக்கும் நெருப்பு வர்றதுக்கு முன்னாடி அந்த சிசிடிவில பதிவான எல்லா காட்சிகளையும் ஒன்று ஒன்றா போலீஸ் பார்க்குறாங்க.
நைட்டு பத்து மணிக்கு ரொசாரியோ இந்த ஏடிஎம் மிஷினுக்குள்ள வந்ததுலேருந்து நைட்டு ஒன்று முப்பத்தெட்டு மணிக்கு அந்த ரெண்டு பசங்களும் வந்து இவங்களை டார்ச்சர் பண்ணுது. காலையில் நாலு மணிக்கு அவங்க ஃப்ரெண்டு வந்து திரும்ப அந்த கதவை திறக்க வச்சு இவங்களை கம்பால் அடித்தது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு லிக்யூடை ஊற்றி நெருப்பு வச்சதுன்னு எல்லா காட்சிகளும் அங்கே பதிவாயிருக்கு. ஸோ இந்த மூணு பேரும் சேர்ந்து நெருப்பு வச்சதோட மட்டுமல்லாமல் ஒரு பெண்மணியை உயிரோட கொளுத்திருக்காங்க அப்படிங்கிற வழக்கில் இந்த மூணு பேரையும் போலீஸ் வலை வீசி தேட ஆரம்பிக்கிறாங்க. இவங்களோட இமேஜ் எல்லாத்தையும் டிவி, நியூஸ் பேப்பர் அப்படின்னு எல்லா இடத்துலையும் பப்ளிஷ் பண்ணதுக்கப்புறம் ஃபைனலாக இந்த இன்சிடென்ட் நடந்து ரெண்டு நாள் கழிச்சு இந்த மூணு பேரையும் போலீஸ் அரெஸ்ட் பண்றாங்க. போலீஸ் இந்த மூணு பேரையும் அரெஸ்ட் பண்ணி அவங்கள பத்தி பேக்ரவுண்ட் செக் பண்ணி பார்க்கும்போது அவங்க மேல இது வரைக்கும் ஒரு சின்ன கிரிமினல் ரெக்கார்டு கூட இல்லைங்கிறது தெரிய வருது. அதுவே போலீஸுக்கு பயங்கர ஷாக் ஆயிருக்கு. மூணு பேர் இவ்வளவு கொடூரமா ஒரு பெண்மணியை உயிரோட கொளுத்துறாங்க அப்படின்னா கண்டிப்பா இவங்க ஒரு பேசிக்காவே ஒரு கிரிமினலா இருக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த போலீஸுக்கு இது ஒரு பேரதிர்ச்சியா இருக்கு. கிரிமினல் பேக்ரவுண்ட் இல்லாத ஒருத்தவங்க எதுக்காக இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணணும்? அதுக்கு பின்னாடி இருக்கிற மோட்டிவ் என்ன? அந்த ஹோம்லெஸ் பீப்புளால் இவங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சா? அவங்க ஏதாவது இவங்களை ஏதாவது ஹார்ம் பண்ணாங்களா? எதுவுமே கிடையாது. ஏடிஎம்ல வேற வழியே இல்லாம வீடு இல்லாம படுத்துட்டு இருக்க அனாதையா இருக்கிற ஒரு பெண்மணியை எதுக்காக இந்த மூணு பேரும் இவ்வளவு சித்திரவதை பண்ணி கொலை பண்ணணும் அப்படிங்கிறதான் எல்லாத்துக்கும் ஒரு கொஸ்டினா இருக்கு. இவங்க மூணு பேர்கிட்ட விசாரிக்கும் போது மூணு பேருமே ஒருத்தருக்கு மேல ஒருத்தர் பழி சொல்றாங்க. பட் எல்லாரும் சொல்ற ரீசன் என்ன அப்படின்னா, எங்க மூணு பேத்துக்குமே இந்த ஹோம்லெஸ் பீப்புளை பார்த்தாலே பிடிக்காது. அவங்க மேல ஒரு பயங்கரமான அருவருப்பு இருக்கு. அவங்கள பார்த்தாங்களே மனுஷங்க மாதிரி எனக்கு தெரியல. எப்ப பார்த்தாலும் பக்கத்துல போனா ஒரு பேட் ஸ்மெல்லு, ஒரு வேலைக்கு போகாம வெட்டி இல்லாம யாராவது ஏதாவது வந்தா பிச்சை எடுத்து வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு குளிக்காம இப்படி பரட்ட தலையோட இவங்களை பார்த்தாலே சின்ன வயசுல இருந்து எனக்கு பயங்கர வெறுப்பா இருக்கும். அப்படி ஒரு நாள் நான் குடி போதையில இந்த ஏடிஎம் மிஷினுக்குள்ள போகும்போது இந்த பெண்மணி உள்ள இருக்காங்க. அதுவும் அந்த ஏசி ஸ்மெல்லுக்கு பயங்கரமான ஒரு துர்நாற்றம் அவங்க உடம்புல இருந்து வந்தது. அதனால ஒரு பயங்கர கோபம் வந்தது. பட் அந்த கோபத்தினால தான் நாங்கள் இப்படி பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி தான் எதுக்காக இந்த கொலையை பண்ணோம் அப்படிங்கிறதுக்கு இவங்க மூணு பேரும் ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்குறாங்க. இவங்க என்னதான் ஒரு கொலையை பண்ணதுக்கு இவ்வளவு பெரிய ஜஸ்டிஃபிகேஷன் சொன்னா கூட இதெல்லாம் ஒரு ஜஸ்டிஃபிகேஷனா அப்படின்னு கேட்டு ஜட்ஜு பயங்கரமா கடுப்பாயிட்டாரு. ஸோ இந்த வழக்கோட ட்ரையல் ரெண்டு ட்ரையலாக நடக்குது. இதுல இன்வால்வ் ஆன ரிச்சர்ட் அண்ட் ஓரியோல் அப்படிங்கிற ரெண்டு பசங்களுக்கும் பதினெட்டு வயசுக்கு மேலாகுது. பட் இந்த கிரைம் நடக்கும்போது ஜுவான் அப்படிங்கிற அந்த பையனுக்கு பதினேழு வயசு ஆனதுனால அவனை மைனர் அப்படிங்கிற மாதிரி கன்சிடர் பண்ணி அதுக்கு வேற ட்ரையல் நடக்குது. ரிச்சர்ட் அண்ட் ஓரியல் அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு ட்ரையல் நடக்குது. ஸோ சிசிடிவி காட்சிகள் பக்காவான ஒரு எவிடன்ஸாக இருக்கிறதுனால இந்த மூணு பேரும் சேர்ந்து தான் இந்த கிரைமை பண்ணாங்க அப்படிங்கிறதுல எந்த வித சந்தேகமும் கிடையாது. ஸோ ஒன்றுமே தெரியாத ஒரு ஹோம்லெஸ் பெண்மணியை சித்திரவதை பண்ணி ஒன்றுமே இல்லாத ஒரு காரணத்துக்காக இந்த மாதிரி நெருப்பு ஊற்றி அந்த ஏடிஎம் சென்டரை மட்டுமல்ல அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கே நெருப்பு வர்றதுக்கு மிகப்பெரிய காரணமாக இருந்த ரிச்சர்ட் அண்ட் ஓரியல் அப்படிங்கிற பதினெட்டு வயசு நிரம்பின இந்த ரெண்டு பசங்களுக்கும் தலா இருபது வருடங்கள் சிறை தண்டனை கொடுக்குறாங்க. அந்த பதினேழு வயசு ஜுவான் அப்படிங்கிற பையனுக்கு பதினேழு மாசம் மட்டும் சிறை தண்டனை கொடுத்து அதுக்கப்புறம் அவனை சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்பிச்சு அஞ்சு வருஷம் ப்ரொபேஷன் கொடுக்கணுங்கிற மாதிரி தீர்ப்பு சொல்றாங்க.
இது மட்டும் கிடையாது, ரிச்சர்ட் அண்ட் ஓரியால் அப்படிங்கிற அந்த பதினெட்டு வயசு பையங்களுக்கு இந்த சிறை தண்டனை போக ஏடிஎம் மிஷினை சேதப்படுத்தின குற்றம், அந்த அப்பார்ட்மெண்ட்டை நெருப்பு வச்சு சேதப்படுத்தினதுக்காக அதை சீரமைக்கிறதுக்காக அவங்க பெற்றோர்கள்கிட்ட இருந்து இருபத்தெட்டாயிரம் ஈரோ பணம் வந்து காம்பன்சேஷனாக வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த ஹோம்லெஸ் பெண்மணியை கொலை பண்ண குற்றத்துக்காக அவங்க குடும்பத்துக்கு, அதாவது ரொசாரியாவோட கணவருக்கும் அவங்க பொண்ணுக்கும் ஐம்பதாயிரம் ஈரோ இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் தீர்ப்புல சொல்றாங்க. நான் கடைசியா படிச்சு பார்த்த வரைக்கும் இந்த மூணு பேரும் அவங்களோட தண்டனை காலம் முடிஞ்சு இப்போ ஜெயிலிருந்து ரிலீஸ் ஆகி வந்திருக்காங்க. மூணு பேரும் இப்போ சுதந்திர பறவையா இருக்காங்க. பட் என்னதான் கொலை செய்யப்பட்டது ஒரு ஹோம்லெஸ் பெண்மணியா இருந்தா கூட ஸ்பெயின் மக்கள் மனசுல இது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. இந்த இன்சிடென்ட் நடந்த ஒவ்வொரு வருஷமும் இந்த ஏடிஎம் மிஷினோட வாசல்ல வந்து மெழுகுவத்திரி ஏத்தி வச்சு கொலை செய்யப்பட்ட அந்த ரொசாரியாவோட நினைவா எல்லாருமே மௌன அஞ்சலி செலுத்திட்டு போவாங்க. இதோட மட்டும் நிக்காம இவங்க கொலை செய்யப்பட்ட ரொசாரியா பேர்லயே ஒரு சேரிட்டி அமைப்பு உண்டு பண்ணி அதுக்காக ஒரு பில்டிங்கை ரெண்டல் எடுத்திருக்காங்க. அந்த பில்டிங்ல மொத்தம் ஒரு பதினஞ்சு ரூம் இருக்கு. அந்த பில்டிங்கை எதுக்காக பயன்படுத்துறாங்கன்னா, நீண்ட நாளா எந்த ஒரு ஆண் துணையும் இல்லாம ஒரு பெண் ஹோம்லெஸ்ஸா இந்த மாதிரி தெருவில் இருந்தா அப்படின்னா அந்த மாதிரி பெண்களை கண்டுபிடிச்சு அவங்க பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சேரிட்டி சார்பாக இந்த மாதிரி பில்டிங்கில் கூட்டு வந்து அவங்களுக்கு தனியாக ஒரு ரூம் கொடுத்து அவங்க எவ்வளோ நாள் வேணாலும் இங்கே தங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அதை அந்த அமைப்புக்காக ரொசாரியாவோட நினைவாக அந்த பில்டிங்கை இன்னுமே யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஹோம்லெஸ்ஸாக அதுவும் எந்த ஒரு ஆண் துணையும் இல்லாமல் கஷ்டப்படுற பெண்மணிகளுக்கு அவங்க உடைமையும் அவங்களோட கற்பையும் அவங்களோட உயிரையும் காப்பாற்றிக்கிறதுக்கு ரொசாரியா நினைவாக செயல்படுத்தப்படுற இந்த அமைப்பு மிகவும் உதவியாக இருக்கு. இந்த கேஸை படித்து பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த வழக்கை இப்படி எடுத்துப்போம். இன்கேஸ் ரொசாரியா இன்னொருத்தரோட அஃபையர் ஏற்பட்டு அவர் கூட போகாம இருந்திருந்தா இன்னாரம் கணவர், குடும்பம், குழந்தைகள்ன்ட்டு நல்லா சம்பாரிச்சு ஒரு சமூகத்தில் ஒரு நல்ல அந்தஸ்தோட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்க வாய்ப்பு இருக்கு. பட் அவங்க பண்ண ஒரு தப்பு, அவங்க காதலரும் ஏமாத்திட்டு போயிட்டாரு, குடும்பமும் போய் கடைசியில் வேலையும் போய் போதை மருந்து கடுமையாகி இப்படி ஹோம்லெஸ்ஸா மாறி தேவையில்லாம ஒரு மூணு பசங்க மூலமா அவங்களோட உயிரை இழந்திருக்காங்க. என்னதான் ரொசாரியா தன்னோட வாழ்க்கையில பண்ண தவறுக்காக அவங்க ஹோம்லெஸ்ஸா கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அந்த தண்டனை அனுபவிச்சுட்டாங்க. பட் அதுக்காக ஹோம்லெஸ் பெண்மணியையும் உள்ள ஹோம்லெஸ்ஸாக இருக்கிற எந்த ஒரு ஆணையும் கொலை பண்ற உரிமை யாருக்குமே கிடையாது. ஈவன் இந்த மூணு பேரோட கேரக்டர் பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த ஹோம்லெஸ் பீப்புளையும் பிச்சைக்காரங்களையும் அவங்க ரொம்ப கேவலமாக பார்க்குறாங்க. They are not treating them as a human actually. ஒரு மனுஷன் என்ன வேலையில் வேணாலும் இருக்கட்டும், அவன் என்ன தொழில் வேணாலும் பண்ணட்டும், பணம் இருக்கட்டும், பணம் இல்லாமல் இருக்கட்டும், எந்த மதமாக இருக்கட்டும், எந்த ஜாதியாக இருக்கட்டும், அவன் என்ன தொழில் வேலை பண்ணட்டும், இல்லை ஒன்றுமே பண்ணாமல் சும்மா இருக்கட்டுமே, வெட்டியாக இருக்கட்டுமே, இல்லை போதை மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கட்டுமே, எப்படி இருந்தாலுமே அவனும் ஒரு மனுஷன் தான். ஒரு மனுஷனுக்குன்னு கொடுக்குற ரெஸ்பெக்டை கண்டிப்பாக கொடுத்தாகணும். ஒரு மனுஷன் எந்த மோசமான சூழ்நிலை இருந்தால் கூட அவனை ஹர்ட் பண்ணுறதுக்கு யாருக்குமே இங்கே உரிமை கிடையாது. ஹோம்லெஸ்ஸாக இருக்காங்க, அனாதையாக இருக்காங்கிறதுனால நீ அப்படி நெருப்பு வச்சு கொளுத்திட்டு போயிருவியா? உண்மையிலேயே இந்த ரொசாரியாவோட இறுதி நிமிடங்கள் எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிறத நினைச்சு பார்க்கவே கஷ்டமா இருக்கு. இந்த ஸ்பெயினில் மட்டுமல்ல, நான் அமெரிக்காவில் நிறைய கேஸில் படிக்கும்போது அந்த எண்டிங் எப்படி இருக்குன்னா, இப்போ நம்ம நான் எப்படி ஒரு கேஸை முடிச்சுட்டு அதுலேருந்து ஏதோ ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்கிறேனோ அந்த மாதிரி ஒவ்வொரு கேஸில் இருந்தும் அந்த கவர்மெண்ட் ஏதோ ஒரு விஷயத்தை எடுத்து அதை கரெக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. இந்த கேஸில் பாருங்கள், இவங்களுக்கு என்ன நடந்திருக்கு, ஒரு பெண் ஹோம்லெஸ்ஸாக ஒரு பெண் தனியாக ரோட்டில் இருக்கிறது எவ்வளவு ஆபத்து அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சின்ன அவங்களுக்கு தேவையான விஷயத்தை தங்குறதுக்குரிய இடத்த உண்டு பண்ணுறாங்க. அமெரிக்காவில் நான் நிறைய கேஸில் பார்த்துருக்கேன். ஒரு இன்சிடென்ட் நடக்குது, ஒரு பெண்மணி கொலை பண்ணுறாங்க, சட்டத்தில் ஒரு ஓட்டை இருக்குது அப்படின்னா அந்த ஓட்டையை அடைக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்க, புதுசாக ஒரு சட்டம் ஏற்றுவாங்க. கொலை செய்யப்பட்ட அந்த விக்டிமோட பேரையே அந்த சட்டத்துக்கு வைப்பாங்க. அந்த மாதிரி அமெரிக்கா மட்டுமல்ல நிறைய கண்ட்ரியில் பார்த்துட்டு இருக்கேன். ஸோ இதே மாதிரி தான் நம்ம கண்ட்ரியில் வரணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஒரு சின்ன ஆசையும் இருக்குது. ஒரு கிரைம் நடக்குது, ஓகே, இதுக்கு முன்னாடி சட்டத்தில் பாதுகாக்கிறதுக்கு இடம் இல்லை, அந்த கிரைமை சால்வ் பண்ணுறோம். இதுக்கப்புறம் இதே மாதிரி கிரைம் நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக புதுசாக ஒரு சட்டத்தை ஏற்றும் போது அந்த கிரைமால் அஃபெக்ட் பண்ண அந்த குழந்தையோடையோ இல்லை பெண்மணியோட பேரையோ அந்த சட்டத்துக்கு வச்சோம் அப்படின்னா அப்படியே மனசில் ஆணி அடித்த மாதிரி பதியும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஸோ இந்த ரொசாரியோவோட கேஸை பற்றி உங்களோட கருத்து என்ன? மறக்காமல் இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்கள். இந்த மாதிரி அனதர் கேஸில் உங்களை சந்திக்கிறேன். Till then, bye.